இன்றைக்கி நாம் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த மே மாதம் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகரம் ராசி அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் பட்டு லேசாக கொஞ்சம் தெளிஞ்சு இப்போ தான் மூச்சு விடவே நேரம் கிடச்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மொல்ல அப்படியே எட்டி பார்க்கக்கூடிய ஒரு ராசி. கடுமையான பாலைவனத்தில் போயிட்டு மாட்டிக்கிட்டேன், ஒரு பச்சை தண்ணி கூட வழி இல்லை, எல்லா பக்கமும் வெறும் மண்ணாக தான் தெரியுது, எந்த பக்கம் போகிறதுனே தெரியலை, உயிரோடு இருப்போமா இல்லை இங்கே கடந்து நம்ம கதை முடிஞ்சு போகுமா அப்படிங்கிற நிலைமைக்கு எல்லாமே மகரம் அப்படிங்கிறது போயிட்டு வந்துருச்சு. இப்போது இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா, அதாவது மார்ச் 31க்கு பிறகு லேசாக எங்கேயோ ஒரு நிழல் அப்படிங்கிறது தெரிகிற மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சது. எப்போ அந்த பக்கம் போகலாம் போல இருக்கே, ஏதோ கொஞ்சம் இந்த பக்கம் தான் மனுஷ வாடை அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு பாதையவே மகரம் ராசி கண்டுபிடிச்சி லேசாக அப்படியே மொல்ல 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 அடி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அப்படிப்பட்ட உங்களுக்கு இங்கே உயிர் பொழப்போமா இல்லை பொழைக்க மாட்டோமா அப்படி சொல்லிட்டு தெரியக்கூடிய உங்களுக்கு ஒரு நடு பாலைவனத்தில் மாட்டின உங்களுக்கு ஒரு மீட்பு ஹெலிகாப்டர் வந்தால் எப்படி இருக்கும், அப்படி வந்த ஒரு மாதம்தான் இந்த மே மாதம் அப்படி சொல்லிட்டு சொல்லலாம். வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மாதம். சரியான தலைப்பு தான் நம்ம கொடுத்துருக்கோம். சும்மா முக அலங்காரத்துக்காக கொடுக்கல. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரே தலைப்பு அப்படின்னு கூட ஒரு சிலர் யோசிக்கலாம். அந்தந்த ராசியை கேட்கும்போது தெரியும் எதனால் அப்படி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது. சில பேருக்கு மறக்க முடியாத ஒரு மாதம் அப்படிங்கிறது நல்லபடியாகவும் இருக்கும். சில பேருக்கு மறக்க முடியாத மாதம் அப்படிங்கிறது கெட்டபடியாகவும் இருக்கும். ஆனால் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறத கொடுத்து அப்பாடா இந்த மாதம் தானே வாழ்க்கையில் உருப்படியான ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லதொரு மாதமாக இருக்க போகுது. முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மற்ற 11 ராசிக்காரர்களுக்கு வித்தியாசமானது, மகரம் ராசிக்காரர்களுக்கு வித்தியாசமானது. அதாவது ஜோதிட விதி அப்படிங்கிறது ஆயுள் குரு அப்படின்னா ஊரில் பகை, அதாவது ஊரை சுற்றி பகை அப்படிங்கிறது தான் 6ஆம் இடத்துல குரு இருந்தால் நடந்திருக்கும். 6ல் குரு இருக்கிறவனுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகள் நிறையா இருப்பாங்க, மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நிறையா இருந்திருக்கும். எப்படா இவன் நாலு சாத்து சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் மகரத்துக்கு அப்படி கிடையாது. 6இல் குரு அப்படின்னா ஊரை சுற்றி எதிரிங்க இருப்பாங்க, ஆனால் தேடி வந்து அடி வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை தான். மகரம் ராசிக்காரர்களை பகைச்சிக்கிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறவங்க நேராக வந்து பகைச்சி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலமை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மகரம் ராசிக்கு குரு வந்துட்டு மறைவு ஸ்தானாதிபதி, 12ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, 3ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. 2 மனைவி ஸ்தானத்துக்கு அதிபதி போயிட்டு இன்னொரு மறைவிடத்தில் 12ஆம் இட அதிபதி 6ல் மறைஞ்சா விபரீத ராஜயோகம், 3ஆம் இடம் அதிபதி 6ல் மறைஞ்சா விபரீத ராஜயோகம். இந்த ரெண்டுக்குமான அதிபதி போய் 6ல் மறைஞ்சாருன்னா அதுதான் வெள்ளம் புரியாத சக்கரவர்த்தி யோகம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறது. ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தி இருப்பார்ல, அந்த மாதிரி நீங்கள் வாழ போகிறீங்க. உங்களை எதிர்த்துக்கிட்டு யாரும் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. எட்டக்கணை நின்று நாய் மாதிரி குலைச்சிட்டு ஓட வேண்டியதான், கண்ணுக்கு தெரியாமல் பேசிட்டு போக வேண்டியதான். கிட்டக்கணை வந்தால் கதை கந்தலாயிடும். அப்படிப்பட்ட 6ஆம் இடத்துக்கு குரு போகிறார். இது வந்துட்டு விபரீத சக்கரவர்த்தி யோகம். என்ன வேணாலும் பண்ணலாம் நீங்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு கட்டுப்பாடே கிடையாது. சுய ஜாதகம் கூட பார்க்க வேணாம். நீங்கள் எல்லாரையும் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா சகாயத்தில் சனி, 6ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துக்கு ராகு வரப்போகிறாரு. போட்டு சாத்துங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்கியிருக்கு அப்படின்னு இதை நாம் சொல்லலாம். இப்போது குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்தாலும் அவருடைய பார்வை பார்த்தீங்க அப்படின்னா 10, 12, 2 இந்த வீட்டில் விழுகுது. இந்த பார்வை எல்லாமே அப்படியே புனிதப்பட்டு போகுது. அப்போ 10ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தொழில். கட்டுக்கடங்காமல் அப்படியே குதிரை மாதிரி பாஞ்சு போவீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் தொழிலில் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருங்க, பலன் தானாகவே வந்துக்கிட்டு இருக்கும். பலன் வருமானம் யோசிச்செல்லாம் செய்ய வேணாம், என்ன வேணாலும் பண்ணுங்க, தானாக பலன் கிடைக்கும். அப்படி ஒரு ரூட்டை எடுத்திருக்கு இந்த குரு பார்வை அப்படிங்கிறது.
அப்போது உங்களுடைய தொழிலில் பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாத்துக்கும் நேர காலம் அப்படிங்கிறது கூடி வரும். இறங்கி நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. நிச்சயமான ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்குது. சின்ன சின்ன எதிர்ப்புகள் வரும், வந்தாலும் வெளில போகிறது நீங்கள் தான் அப்படின்னு மனசில் தைரியத்தை வளர்த்துக்கிட்டு அடிங்க. நவகிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அப்போது இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது அவ்வளோ நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்குது. சுக்கிர பகவானுடைய வீடு, அந்த இடத்துல குரு பார்வை விழுது, அதுதான் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படிங்கும்போது அடித்து தூக்கலாம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் ராஜான்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். 12ஆம் இடமான தனுசு ராசியில் விழுகுது. காசு பணம் வந்தாலும் 10 ரூபா செலவாகிட்டே இருந்திருக்கும். இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம். இது எல்லாமே உங்களுக்கு சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கும். அதாவது இருக்கிற கடன் அடைக்க துப்பில் நான் எங்கே போய்ட்டு இடம் வாங்குறது அப்படின்னு நான் அத்தனையுமே அடைச்சிட்டு நிறைய நிலப்புலங்கள் அப்படிங்கிறது வாங்கி போடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் இந்த குரு பெயர்ச்சி, குரு பார்வை, சனி பெயர்ச்சி எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு கொடுக்குது. இப்போ இந்த மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் பண்ணலாம், நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுவீங்க. ஒரு பெரிய மனிதன், ஒரு கௌரவஸ்தன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு நீங்கள் வருவீங்க. ஊரில் ஏதாவது ஒரு போட்டிக்கிட்டி நடந்தால் கூட 4 பேர் நம்மளை வந்து பார்த்து டொனேஷன் கேட்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது. அற்புதமான ஒரு இடம் இது. தனவாக்கு, குடும்பஸ்தானம். இதை வந்துட்டு நாம் சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அப்படி ஒரு அமைப்பு. ரெண்டாம் இடத்துல விழக்கூடிய குரு பார்வை அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே 14 குரு பெயர்ச்சி, 18 ராகு கேது பயிற்சி இருக்குது. ராகு மூன்றாம் இடத்துலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு வராரு. ரெண்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்க புனிதப்படுறாரு. இப்போ ரெண்டாம் வீட்டில் குரு சண்டால யோகம் அப்படிங்கிறதே உருவாகுது. அப்படிங்கும்போது இது இன்னும் அதி அற்புதம் அப்படி சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்தவர்கள் ஒரு உச்சக்கட்டத்துக்கு போகலாம். ஆனால் பேச்சில் கொஞ்சம் கார சுரத்தை குறைச்சிடணும். ரொம்ப டக்கு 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 டக்குன்னு பேசிடக்கூடாது. தேவையற்ற வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. பேச்சால் தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். பேச்சால் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகலாம். ஆனால் வார்த்தைகளில் நிதானம் அப்படிங்கிறது வேணும். தேவையற்ற வார்த்தைகள், ஆதாரமற்றவை அந்த விஷயத்தை மட்டும் பகிராதீங்க. மற்றபடி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணால் குடும்ப உறவுகள் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதே போல் ரெண்டில் ராகு இருக்கார் அப்படிங்கும்போது உங்களுடைய பேச்சு வந்துட்டு ஒரு விஷ பாம்பு, விஷத்தை கக்கிற மாதிரி இருக்கும். எதிராளிகள் உங்களுடைய பேச்சை பார்த்தே பயப்படுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய பேச்சு கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறதால தேவையற்ற வார்த்தைகளை பேசிடக்கூடாது. அஷ்டமத்தில் கேது பகவான் இருக்கார். எங்கே அப்படின்னா சூரிய பகவானுடைய வீட்டில், அரசாங்கத்துடைய வீட்டில் கேது இருக்கார். அப்படிங்கும்போது அரசு வழி தொந்தரவுகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். அப்படிங்கிறதுனால வார்த்தைகளை நிதானத்தை கடைப்பிடிங்க. மற்றபடி பெரியதொரு பாதிப்புகள் எதுவுமே கிடையாது.
நல்லதொரு அனைத்து விதமான விஷயங்களும் நல்லபடியாக நடக்குது. மகரம் ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையோட உச்சக்கட்டத்தை இந்த ஒரு மே மாதத்தில் இருந்து தொடங்க போகிறீங்க. இதுதான் வாழ்க்கை அப்படின்னு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. மகரம் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக சொல்லிட முடியாது. உச்சக்கட்ட கஷ்டத்துக்கு போயிட்டு இப்போது உச்சக்கட்ட இன்பம் அப்படிங்கிறத அடைய போகிற நேரம் வந்துருச்சு. இனிமே மகரம் ராசிக்காரர்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது வெறித்தனமாக இருக்க போகுது. தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச நன்மைகள் அப்படிங்கிறத ஏழை பாழைகளுக்கு செய்யுங்க. அன்னதானமோ ஆடை தானமோ எது வேணுமோ உங்களால் முடிஞ்சது அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. இனிமேல் உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. மகரம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிற சொல்லப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.